மன்னிக்கவும், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகின்றோம். வணக்கம், இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S ஆயுததாரிகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா விசாரணை. மேலதிக தகவல்களை கோரிய காவல்துறை மா அதிபர். காலிமுகத்திடல் போராட்டக்காரர்களை சந்தித்த அக்னஸ் கலமாட் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்தும் அரசின் செயற்பாடு குறித்தும் விளக்கம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பலர் இணைவதாக மனுஷ தெரிவிப்பு. தமிழ்நாட்டில் கனமழைக்கான சாத்தியம். திருச்சியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஈராக் ஜனாதிபதியின் இறுதி வணக்க நிகழ்வுகளில் பங்கேற்று வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள். இமான் ரீசா நினைவிடத்தில் வைக்கப்பட்ட ரைசியின் உடல்.
இனி விரிவான செய்திகள். ஐஎஸ்ஐஎஸ் எனப்படும் இஸ்லாமிய அரசைச் சேர்ந்த ஆயுததாரிகள் என சந்தேகிக்கப்படும் இலங்கையர்கள் நால்வர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறித்து ஸ்ரீலங்காவின் தேசிய புலனாய்வு பிரிவு உடனடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த கைது நடவடிக்கை தொடர்பான மேலதிக தகவல்களை இந்திய புலனாய்வு பிரிவினரிடம் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர் கோரியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
ஐஎஸ்ஐஎஸ் எனப்படும் இஸ்லாமிய அரசைச் சேர்ந்த ஆயுததாரிகள் என சந்தேகிக்கப்படும் இலங்கையர்கள் நால்வர் குஜராத்திற்கு செல்ல முற்பட்ட வேளை அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் பின்னணி குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் அவர்கள் உண்மையிலேயே ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்களா என விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவும் இந்தியாவின் புலனாய்வு பிரிவினரிடம் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர் மேலதிக தகவல்களை கோரியுள்ளனர். இந்திய அதிகாரிகள் தகவல்களை வழங்கியதும் மேலதிக நடவடிக்கைகளுக்கான அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பமாகும் என ஸ்ரீலங்கா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள நால்வரும் சில நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலிருந்து சென்னை சென்று அங்கிருந்து குஜராத் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நால்வரும் தாம் தமது இந்திய முகவருக்காக விமான நிலையத்தில் காத்திருந்த போது கைது செய்யப்பட்டதாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தரப்பினரின் கையடக்க தொலைபேசிகளில் காணப்பட்ட மறைகுறியாக்கப்பட்ட உரையாடல்களை காவல்துறையினர் மீட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்கள் தொடர்பான மேலதிக தகவல்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் அச்சுறுத்தலை கையாள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்திய அதிகாரிகளுடன் இணைந்து முன்னெடுக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள tamil மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் தொடர்பில் தான் நேரடியாக கேட்டறிந்ததாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் ஹலமாட் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது tamil மக்கள் எதிர்நோக்கிய நெருக்கடிகள் தனக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக கொழும்பில் குடிசார் சமூகத்தினருடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அக்னஸ் ஹலமாட் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவை உறுதிப்படுத்தப்பட வேண்டுமென சர்வதேச மன்னிப்பு சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதுடன் சர்வதேச அரங்கில் இலங்கை மீதான அழுத்தங்களையும் பிரயோகித்து வருகின்றது. இந்த நிலையில் தெற்காசிய பிராந்தியத்துக்கு முதன்முறையாக உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆக்னஸ் கலமார்ட் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பல்வேறு முக்கிய தரப்பினருடனும் சந்திப்புகளையும் நடத்தியிருந்தார். மூன்று பிரிவாக நடைபெற்ற இந்த சந்திப்புகளில் இலங்கையில் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவோர் மீதான ஒடுக்குமுறைகள் தொடர்பில் காலிமுகத்திடல் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கான சந்திப்பின் போது அக்னஸ் கலமார்ட் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இந்த செயற்பாட்டாளர்களில் ஒருவரான ராஜ்குமார் ராஜீவ்காந்த் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் தொடர்பில் அக்னஸ் கலமார்ட்டிடம் எடுத்துரைத்துள்ளார். குறிப்பாக அரசியல் கைதிகள் விவகாரம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், இராணுவமயமாக்கல், தொல்பொருள் திணைக்களத்தின் துணையுடன் இடம்பெறும் காணி சுவீகரிப்புகள், பௌத்த சிங்கள மயமாக்கல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் விசேடமாக tamilar விவகாரத்தில் சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் அரசுக்கு வலுவான அழுத்தம் கொடுக்க வேண்டியது அவசியம் எனவும் அவர் செயலாளர் நாயகத்திடம் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தனியொரு கட்சியில் போட்டியிட மாட்டார் என்றும் பல தரப்பினரையும் இணைத்து போட்டியிடுவார் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார் என ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல தரப்பினரும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். எனினும் ரணில் விக்ரமசிங்க மற்றுமொரு பதவி காலத்திற்கான ஆதரவினை கோருவார் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அடுத்த மாதம் உத்தியோகபூர்வமாக அவர் அறிவிப்பார் என மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாட்டின் நலனுக்கான இக்கட்டான காலப்பகுதியில் ஜனாதிபதியாக பதவியேற்று தனது திறமையை ரணில் விக்ரமசிங்க நிரூபித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ரணில் விக்ரமசிங்க தனியொரு கட்சியில் போட்டியிட மாட்டார் என்றும் பல தரப்பினரையும் இணைத்து போட்டியிடுவார் எனவும் அவர் கூறினார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பலர் கட்சியை விட்டு வெளியேறி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொள்வதாகவும் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையிலான பகிரங்க விவாதம் எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. எனினும் பகிரங்க விவாதம் நடைபெறும் இடம் மற்றும் நேரம் தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயகவுடன் பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு தேசிய மக்கள் சக்தி அண்மையில் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இதற்கான திகதியை நிர்ணயிப்பதில் இழுபறிகள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி முதல் ஏழாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் ஒரு தினத்தை தெரிவு செய்யுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியை தேசிய மக்கள் சக்திக்கு அறிவுறுத்தியிருந்தது. இதையடுத்து சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கிடையிலான பகிரங்க விவாதம் எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த பகிரங்க விவாதம் தொடர்பான விடயங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கையாள்வார் என நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் உற்சவத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் பக்தர்களுடன் யாழ்ப்பாணம் சென்ற பேருந்து ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஆறு பேர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் உற்சவத்தில் பங்கேற்பதற்காக பண்டத்தரிப்பிலிருந்து பக்தர்கள் ஒன்று சேர்ந்து பேருந்து ஒன்றினை வாடகைக்கு அமர்த்திச் சென்றுள்ளனர். வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் நோக்கி அவர்கள் சென்றபோது பூநகரி பகுதியில் பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் பயணித்த ஆறு பயணிகள் காயமடைந்த நிலையில் பூநகரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை பூநகரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் திடீர் மறைவையொட்டி இலங்கையில் இன்று தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் அரச நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய அதன் மன்னிக்கவும் இதற்கமைய அனைத்து அரசு நிறுவனங்களில் இன்றைய தினம் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.
போலியான தகவல்களை சமர்ப்பித்து ஸ்ரீலங்கா கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். இதனையடுத்து நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது.
இரட்டை குடியுரிமையை கொண்ட குற்றச்சாட்டில் அண்மையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே பதவி நீக்கப்பட்டார். இந்த நிலையில் போலியான தகவல்களை சமர்ப்பித்து ஸ்ரீலங்கா கடவுச்சீட்டு பெற்றதாக டயானா கமகே மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளில் தனது தனிப்பட்ட சட்டத்தரணி மூலம் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் டயானா கமகே முன்னிலையாகியிருந்தார். இதன்போது ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப் பிணை மற்றும் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விடுதலை செய்து உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை இடம்பெற்ற தருணத்தில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகவில்லை.
சர்வதேச தேயிலை தினம் இன்று கொண்டாடப்படுகின்ற நிலையில் இலங்கையில் மலையக பிரதேசங்களிலும் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது மலையக மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை வெளிப்படுத்தும் வகையில் பேரணியொன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட சர்வதேச தேயிலை தினம் ஒவ்வொரு வருடமும் மே இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படுகின்றது. சர்வதேச தேயிலை தினம் என்று சர்வதேசத்திலும் கொண்டாடப்படும் அதே சந்தர்ப்பத்தில் இலங்கையில் மலையக பிரதேசங்களிலும் சர்வதேச தேயிலை தின நிகழ்வுகள் இன்று கொண்டாடப்பட்டுள்ளது. இதனையொட்டிய நிகழ்வு ஒன்று கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாக ஏற்பாட்டில் இரத்தினபுரி நகரில் கொண்டாடப்பட்டது. கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாக நிறைவேற்று பணிப்பாளர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மறுக்கப்பட்ட பல்வேறு உரிமைசார் விடயங்களை உள்ளடக்கி தமது கோரிக்கைகளை எழுதிய பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு பேரணி ஒன்றும் இடம்பெற்றது. இதையடுத்து இந்த நிகழ்வுக்கான பொதுக்கூட்டம் இரத்தினபுரி நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றதுடன் நிகழ்வுகளில் அரசியல் பிரமுகர்கள், அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அடங்கலாக பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உலகில் இந்தியா, சீனா, கென்யா, வியட்நாம், இலங்கை ஆகிய நாடுகளில் பெருமளவிலும் துருக்கி, இந்தோனேஷியா, ஜப்பான், ஈரான் ஆகிய நாடுகளில் சிறிய அளவிலும் தேயிலை உற்பத்தி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் தொடரும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான ஷாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
இலங்கையின் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக பத்து மாவட்டங்களில் உள்ள சுமார் முப்பத்தி மூன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலே தெரிவித்துள்ளார். இதன்படி இரத்தினபுரி, கொழும்பு, கேகாலை, அனுராதபுரம், கண்டி, காலி, யாழ்ப்பாணம், களுத்துறை, புத்தளம் மற்றும் கம்பஹா ஆகிய பகுதிகளிலும் மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
அதிக மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு பரவும் அபாயம் காணப்படுவதாகவும் அதனை குறைப்பதற்கான உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமெனவும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சின் ஊடாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை தெளிவுபடுத்தும் வகையில் விசேட விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தை மேற்கொள்ளுமாறு அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். மேலும் அரச நிறுவனங்கள், மதஸ்தலங்கள், புதிதாக நிர்ணயிக்கப்பட்ட கட்டடங்கள் போன்றவற்றில் டெங்கு பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கிய சாகல ரத்நாயக்க இந்த நடவடிக்கைகளை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு பணித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பன்னாலை பகுதியில் முறைப்படி அனுமதி பெறப்படாது உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிலையத்திற்கு பரிசோதனைக்கு சென்று பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்களை மூடிய அறையில் வைத்து அச்சுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட பன்னாலை பகுதியில் நேற்றைய தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் நிலையம் இதுவரை முறைப்படியான அனுமதிகளை கொண்டிருக்கவில்லை என்பதுடன் டெங்கு நுளம்புகள் பரவும் வகையில் சூழலை வைத்திருந்ததாகவும் தெரிவித்து பொது சுகாதார பரிசோதகர்கள் சட்ட நடவடிக்கையை எடுக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவரையும் தொழிற்சாலைக்குள் வைத்து பூட்டி அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து தெல்லிப்பளை காவல்துறையினர் தலையிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களை மீட்டெடுத்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய தொழிற்சாலை உரிமையாளரும் பெண்ணொருவரும் தலைமறைவான நிலையில் காவல்துறையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்காவில் உள்ள சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் மேலதிக கொடுப்பனவை வழங்குவதற்கு அவசியமான அமைச்சரவை பத்திரத்தை தயாரிக்குமாறு நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ பணிப்புரை விடுத்துள்ளார். சிறைச்சாலை அதிகாரிகளினால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்தே அவர் இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார்.
இலங்கையில் சுகையின விடுமுறையை அறிவித்து நேற்று சிறைச்சாலை அதிகாரிகள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் காவல் உத்தியோகத்தர்களுக்கு இணையாக சிறைச்சாலை அதிகாரிகளுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு ஸ்ரீலங்கா நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இணக்கம் தெரிவித்துள்ளார். இதன்படி வேதன அதிகரிப்பிற்கு முன்னர் பதினையாயிரம் ரூபாவினை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து மேலதிக கொடுப்பனவு தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் வாரத்தில் ஸ்ரீலங்கா அமைச்சரவையில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S ஆயுததாரிகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா விசாரணை. மேலதிக தகவல்களை கோரிய காவல்துறை மா அதிபர். காலிமுகத்திடல் போராட்டக்காரர்களை சந்தித்த அக்னஸ் கலமாட் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்தும் அரசின் செயற்பாடு குறித்தும் விளக்கம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பலர் இணைவதாக மனுஷ தெரிவிப்பு. தமிழ்நாட்டில் கனமழைக்கான சாத்தியம். திருச்சியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஈராக் ஜனாதிபதியின் இறுதி வணக்க நிகழ்வுகளில் பங்கேற்று வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள். இமான் ரீசா நினைவிடத்தில் வைக்கப்பட்ட ரைசியின் உடல்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.